அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். அமைதி விரும்பி பொது பொதுவாகவே இந்த பூ உலகில் அமைதி மலரணும்னு சொல்லிட்டு நோபல் பரிசுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறவர் இப்போ திடீர்னு என்னன்னு தெரியல, வெனிசுலா மீது லேண்ட் தாக்குதல் கூட முடிஞ்சு ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டார். நான் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் யாரையும் பார்க்க மாட்டேன், நம்மளுக்கு தேவை அங்கேருந்து போதை மருந்து கடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு தாக்குதலுக்கான உத்தரவே கொடுத்துட்டாங்க. ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் வந்து இப்போ வெனிசுலா மீது பறந்துட்டுருக்கு. இது மூன்றாவது தடவை. பட் இந்த தடவை மிஸ் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு? அமைதி விரும்புகிற அமெரிக்காவுக்கு திடீர் தாக்குதலா அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு திடீர்னு தெஹ்ரீக்கே தாலிபான்களுடைய தலைவர் வந்து ஆசிப் முனீர் அவர்களை வந்து கடுமையாக எச்சரிச்சிருக்கிறார். யாரை பார்த்து? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, பிடிச்சிடுவோம் கதையை, முடிச்சிடுவோம் கதைன்ற மாதிரி அங்கே ஒரு டைம் அங்கே ஒரு தடவை மிரட்டல் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன எல்லாத்தையும் பயங்கரமாக அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு சம்பவம் நம்ம இந்தியாவுடைய சம்பவத்தை பார்த்துடலாம். மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசம் இப்போ தான் நம்ம ரீசெண்டாக பெரிய அளவுக்கான செய்தி ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. என்னதுங்க? இருமல் மருந்து, அந்த காஃப் மருந்து, தரமற்ற மருந்து, கலப்பட மருந்து அங்கே குடித்ததுனால இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போனாங்க. அதனால் மத்திய பிரதேசம் வந்து அந்த நினைவில் இன்னும் நீங்கள் இன்னும். ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், இந்த தீபாவளி செலிப்ரேஷனில் நீங்கள் பார்க்குறீங்களா, ஒரு பைப் குண்டு மாதிரி அதுக்குள்ளே மருந்து போட்டு ஏதோ அது பேர் என்ன, கார்பைடு கன்னா, கார்பைடு கன்று அப்படி ஷூட் பண்ணதில் நிறைய பேர் அந்த அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து அவங்க ஃபுல்லாக அதை வெடித்து சிதறி அந்த கெமிக்கல் வந்து புகையாக மாறி பதினாலு குழந்தைகளுக்கு நிரந்தரமாகவே பார்வை இழப்பு ஏற்பட்டிருக்கான். நூறுக்கும் மேற்பட்டவர் வந்து மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருக்காங்களாம். ஸோ நானும் என்ன போய் கார்பைட் கன் அப்படின்னா இந்த தெருக்கடையில் அந்த சைக்கிள்லாம் வச்சுட்டு விற்கிறாங்க. அதை அதை வச்சு அந்த மருந்து, அந்த கறி மருந்து அதுக்குள்ளே கொட்டி எதோ தெரிய வச்சு இப்படி ஃபுல்லாக அடித்தாங்கன்னா ஃபோர்ஸாக மேலே போய் வெடிக்குது. அந்த கறி மருந்து என்ன இருக்குன்னா அப்படி சிதறி இருக்கும், சிதறி வந்து கண்ணுக்குள்ளே விழுந்திருக்கும். ஸோ நானும் கொஞ்சம் டெப்த்தாக அது வீடியோவாக காட்ட வேணான்னு விட்டுட்டேன். நம்ம ஒரு நல்ல எண்ணத்தில் பேசுகிறோம், நாளைக்கு இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக நம்ம ஏன் கண்ணாடி போட்டு பண்ணக்கூடாதுன்னு இங்கே ஒரு எண்ணத்தை வந்துடக்கூடாதுனால அந்த வீடியோவை நான் ஸ்கிப் பண்ணி வச்சுக்கிட்டேன். வெடிமை அதை கறி மருந்து உள்ளே கொட்டி இப்படி ஃபோர்ஸ் பண்ணி அடிக்கும்போது அது ஃபுல்லாக மேலே போய் வெடிக்குது. இதே ஒரு பெருசாக எடுத்து வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க நிறைய பெரியவங்களாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்டவர் வந்து கண் பார்வை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் எங்கே இங்கே மத்திய பிரதேசத்தில். இன்னொன்று பார்த்தோன்னா எங்கள் ஆந்திராவில் ஆந்திராவில் கர்னூல் அப்படின்ற ஒரு பகுதி, காவேரி பஸ்ஸு நாற்பது பேர் சொகுசு பேருந்து தான். இந்த நாற்பது பேர் பயணம் செஞ்சுருக்காங்க. அது ஆந்திராவில் கர்னூல் அருகே. இந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் தெக்குரு டு கர்னூல் வழியாக வந்திருக்கு. அந்த இடத்துல திடீர்னு ஒரு மோட்டார் பைக் ஒன்று வேகமாக வந்து டேங்க் இருக்கிற பகுதியில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. அந்த மோட்டார் பைக் மோதின வேகத்தில் அது டக்குன்னு தீப்பிடிச்சிருக்கு. அதிகாலை ரெண்டுலேருந்து மூணு மணிக்குள்ளே நடந்த நிகழ்வுனால எல்லாருமே அசந்து தூங்கியிருப்பாங்க. அப்பையும் நாற்பதுலேருந்து நாற்பது பேர்த்தில் இருபது பேர் பக்கம் காப்பாற்றிட்டதா சொல்கிறாங்க. ஆனால் செய்தி வந்து மூன்று நாலு செய்தி வெவ்வேறு விதமாக வருது. அங்கே அரசு செய்தி என்னென்னா பதினாறு பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆனால் மற்ற ஊடகங்கள் என்னென்னா இருபத்தி ஆறு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அவசர விண்டோ வந்து சரியாக திறக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கண்ணாடியை உடைச்சிட்டு அப்புறம் எகிரி குதிச்சு நிறைய பேர் உயிர் பிழைத்திருக்கிறாங்க, இருபது பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நியூஸில் என்ன பரவி இருக்குன்னா, அது வந்து இன்சூரன்ஸே பண்ணாமல் இருக்குது, அந்த அந்த வெஹிக்கிள் சரியாக அவங்க சோதனை பண்ணலான்ற மாதிரி இப்படி ஒரு தகவல் வந்து பரவிட்டுருக்கு. இது எப்படியோ ஒரு ஆம்னி பேருந்து திடீர்னு ஒரு பைக் வந்து மோதினதில் தீப்பிடிச்சதில் அது ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்கன்றது ஒரு குடு ஒரு வேதனையான பதிவுமே கூட. இது எங்கள் ஆந்திராவில் நடந்த நிகழ்வு. அங்கே போர்க்கால அடிப்படையில் அனைத்து வித வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது மருத்துவமனையில் அவருக்கான சிகிச்சைகள் நடைபெற்றதாக சொல்கிறாங்க. சரி, இப்போ திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து வெனிசுலா மீது தாக்கல் தொடுப்பதற்கான உத்தரவு வந்து ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டாங்களே அப்படின்னும் போது எனக்கு பழைய விஷயம்லாம் கொசுவர்த்தி சூழல் எடுத்து கொயங்கன்னு சுற்றுற மாதிரி ஒரு ஞாபகம் வந்தது. குறிப்பாக இவங்க வெனிசுலா மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்குள்ளார போ போதை மருந்து கடத்துறாங்கன்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் தாக்கல் நிகழ்த்துறீங்க அப்படின்னா, அப்போ இந்தியா பாகிஸ்தான் வழி பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது தீவிரவாதத்தை வளர்த்தி உள்ள ஆள் அனுப்பி தீவிரவாத தாக்குதல் நடத்துகிறாங்களே, அப்போ நம்ம பாகிஸ்தான் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் நியாயம் தானே? ரெண்டையும் நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டும் நம்ம ஒன்றா தானே பார்க்கணும். அவங்க அவங்க நாட்டுக்குள்ளே போதை மருந்து கடத்துகிறாங்கன்ற ஒரு ஒற்றை காரணத்திற்காக நீங்கள் வெனிசுலா மீது தாக்கல் நடத்துகிறீங்க. அது இல்லாமல் அங்கே வந்து சர்வதிகாரி முறையாக இருக்குது, அதிபர் தேர்தலாக இருக்குன்றீங்க. அதை விட மிக முக்கியமாக அவங்க குற்றச்சாட்டு சொன்னால் போதை மருந்து தான். போதை மருந்து எங்கேயோ இருந்து கடத்தி கொண்டு வரதுக்காகவே நீங்கள் பண்ணுறீங்களே, மக்களோடு மக்களாக ஊடுருவி எங்கள் அப்பாவி மக்களை சுட்டு கொண்டுட்டு இருக்காங்களே, அப்போ அது நம்ம தாக்கல் நடத்துறது நீங்கள் தப்பு, உடனடியாக நீங்கள் போர் நிறுத்துங்க, let's make a டீல்னு சொல்வதற்கு என்ன உங்களுக்கு அருகதை இருக்குன்னு கூட டைரெக்டாகவே கேட்கலாம்ல. கரெக்டு தானே? ஏன் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, வெனிசுலா அதிபருடைய வீடியோ பதிவை பாருங்கள் நீங்களே. அந்த வீடியோ பதிவை நான் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு, ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்களே பாருங்கள்.
Not war, not war, not war. Just peace, just peace, just peace, forever, forever, forever. Peace forever.
No crazy war. No a la guerra loca. No crazy, no crazy war, no crazy war. Please, please, please. Yes, peace, peace forever, peace forever. Victory forever, the peace.
அந்த வீடியோ பதிவில் வந்து அவர் please please avoid the war, peace only, அமைதி மட்டும்தான் நிரந்தரம், அதனால் பல ரெக்வஸ்ட்டு பல ப்ளீஸுமே சொல்லியிருக்கிறார். இதுக்கு மேலே அவரால் கெஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு கெஞ்சிருக்கிறார். நான் உங்களுக்கு என்ன விதமான உத்தரவாதம் கொடுக்கணும், உங்கள் ரா உங்கள் இராணுவத்தையோ கூட வந்து ரோந்து பணியிலையோ மற்ற எல்லா இடத்துலையும் கூட ஈடுபடுத்துங்க, ஆனால் தாக்குதல் மட்டும் வேண்டாம், நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும், நிறைய பிரச்சனை ஏற்படும்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. அதையும் மீறி நாங்கள் தாக்குதல் நடத்துவோன்றாங்க. அப்போ உங்களுக்கு ஒன்று அப்படின்னா அது ரத்தமாக பார்க்குறீங்க, மற்றவங்களுக்குன்னா அது தக்காளி சட்னியாக பார்க்குறீங்கல்ல. அது இன்க்ளூ இன்க்ளூடிங் இஸ்ரேல் விவகாரத்தில் நீங்கள் போய் தலையிடுறதா இருக்கட்டும், இல்லை அங்கே ரஷ்யா விவகாரத்தை தலையிடுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா விவகாரத்தையும் நான் நான் மனசுக்குள்ள நான் நினச்சிக்கிட்டேன். இப்போ இப்போ ரஷ்யாவும் இதே மாதிரியான சூழ்நிலை தானே. நீங்கள் நேட்டோ நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க ரஷ்யாவை வந்து அபகரிக்கணும்னு நினைக்கிறீங்க, ரஷ்யாவுக்குள்ளே வந்து அடுத்த வார்ஃபேரை உருவாக்குவதற்கான நேட்டோ படைகளை உருவாக்கி பக்கமே நெருங்கிட்டீங்க. அதனால் உக்ரைன் நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அதையும் மீறி நினைக்கிறீங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்களை தாக்கல் நடத்துகிறாங்கன்றதுக்காக தான் அந்த யுத்தம் நடைபெறுகிறது. அப்போ அதை அதை நீங்கள் எப்படி அந்த ஆங்கிளில் பார்க்குறீங்க? சரி, ஓகே, நேட்டோ நாடுகள் நல்ல நாடுகள் அப்படின்னா இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நம்ம வச்சுக்கலாம் மனசுக்குள்ளே எப்போவுமே. லிபியா நூற்றி நாற்பத்தி நாலு டன் கோல்டு அமெரிக்காவுக்கே டஃப்பு கொடுத்தது. ஆப்பிரிக்கா நாட்டில் லிபியா வந்து கடாபி ஆட்சி காலத்தில் அப்படி ஒரு மக்கள் செல்வாக்காக இருந்தாங்க. அந்த மக்கள் வந்து எந்த குறையும் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அந்த மனுஷன் எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, டாலர் வேணாம், ஏன் நம்ம டாலரை மையப்படுத்தி இருக்கணும், நம்ம ஆப்பிரிக்காவுக்குன்னு ஒரு பொது நாணயத்தை உருவாக்கிடலாமே, டாலரை அவாய்ட் பண்ணிடலாமேன்னு எடுத்த முடிவு தான். உடனே அவர் மீது இல்லாத பொல்லாத கதையெல்லாம் கட்டி அவர் சர்வ அதிகாரின்னு சொல்லி இப்போ புடின் அவர்கள் மீது கட்டுற அதே கதை தான். நீங்கள் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் மீது கட்டுற அதே கதை தான். அதையெல்லாம் ஃபுல்லாக கட்டி நாங்கள் உடனே அவர்கிட்ட அணு ஆயுதம் வைத்திருக்கிறார், அணு ஆயுதம் மூலிமா அந்த பூ உலகில் அமைதி ஏற்படாது, அது இல்லாமல் உள்நாட்டுக்குள்ளே கிளர்ச்சி ஏற்பட்டுருச்சு, அந்த மக்களுக்கு ஒரு நிரந்தர வாழ்க்கையும் அருமையான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம், இப்போ இருக்கிற வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் நேட்டோ நாடுகள்லாம் உள்ளே நுழைஞ்சிங்க. உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக கடாபி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. கடைசியாக அவர் உயிரோடு பிடிக்கும்போது அவருமே ஒரு ரெக்வஸ்ட் வச்சார், ஆனால் இவங்க கொன்னுட்டாங்க. அப்போ ஒரு வா வார்த்தை சொல்கிறார் சாகிறதுக்கு முன்பு, நீங்கள் எங்கள் மக்கள் வந்து அமைதியாக நல்லபடியாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, அவங்கள நீங்கள் கொல்றீங்க, ஆனால் இதே மக்கள் தான் நாளைக்கு பெரு அளவுக்கு அகதிகளாக வந்து ஒட்டுமொத்த ஐரோப்பாவையே சீர்குலைக்க போகிறாங்க, அதை நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்கன்னாங்க. இன்றைக்கி அகதிகளாக பெரு அளவுக்கு டஃப் கொடுக்குறது யார்? ஐரோப்பா நாடுகள் வந்து அகதிகளால் தனது கலாச்சாரமே இழந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லா பேச்சாளர்களும், அதாவது அரசியல்வாதிகள் எல்லாமே பேசப்படுகிற ஒரு டைலாக் என்ன? அகதிகளால் தான். இந்த அகதிகள் எங்கேருந்து வந்தாங்க? ஆப்பிரிக்காவிலேருந்து வந்தாங்க. அன்னைக்கு நீங்கள் லிபியாவை அட்டாக் பண்ணி அவங்க பாட்டு அவங்க போக்கில் விட்டுருந்தீங்கன்னா இன்றைக்கி ஏன் பெருவாரியான அகதிகள் அங்கேருந்து உங்கள் நாட்டுக்கு வராங்க? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் எந்த எதுக்காக தாக்கல் நடத்துனீங்க? லிபியாவில் ஒரு அருமையான வாழ்க்கை, ஒரு பொன்னான வாழ்க்கை உங்களுக்கு அருமையாக செட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இன்று வரை லிபியாவுடைய வாழ்க்கை நாசமாக போய் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சாங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய நூற்றம்பது டன் கோல்டு, நூற்றி நாற்பத்தி நாலு டன் கோல்டு எங்கன்னா காணும். ஒரு ட ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு சிங்கிள் கிராம் கோல்டு கூட இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ரிசர்வில் இருக்கக்கூடிய கோல்டு காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிடுச்சா நேட்டோ திருடிட்டு போயிருப்பாங்களாம்? இதுக்கான விளக்கங்கள் வேணும் இல்லையா? நீங்கள் அப்போ ஒரு நாட்டின் மீது படையெடுப்பதற்கு அந்த நாட்டின் சுதந்திரத்துக்காகவோ அந்த மக்களின் நன்மைக்காகவோ அல்ல. உங்களை எதிர்த்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டா அந்த நாட்டை ஏதாவது ஒன்று ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அந்த நாடை ஒன்றும் இல்லாமல் பண்ணி அடுத்தடுத்து படையெடுக்க பிளான் பண்ணுறீங்க. இப்போ ரஷ்யாவும் அதே கட்டத்திட்டத்தில் தான் இருக்காங்க. நான் ஏன் இதெல்லாம் ஒரு ஆதங்கத்தின் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் வெனிசுலாவுடைய அதிபர் அவர் இவர் தான் வெனிசுலாவுடைய அதிபர் போர் வேணான்னு சொல்லிட்டாரு. போரே விரும்பாத ஒரு தலைவர் நீங்கள் நீங்கள் பிரகடனப்படுத்திக்கிறீங்க, எனக்கு நோபல் பரிசு வேணும்னு சொல்கிறீங்க. யார் எங்கே போர் தாக்கல் நடந்தாலும் let's make a டீல்னு இப்படி கழுத்தை ஆளிக்கிட்டு ஓடி வந்துடுறீங்க, ஒரு அமைதி ஏற்படுத்திடுறீங்க. ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் காது கேட்குற மாதிரியே உங்கள் பக்கத்து நாட்டில் ஓடி வந்துட்டு இது மாதிரி கரீபியனில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாடு, அவங்க நான் போர் விரும்பலை, தாக்கல் நடத்தாதீங்க, உங்களுக்கான அத்தனை ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் தாக்கல் நடத்துறீங்கன்னா அப்போ இத்தனை நாள் போடுறது வெளிவேசமா அப்படின்ற ஒரு டவுட் வருதா இல்லையா இந்த இடத்துல? சரி, இப்போ அந்த பி ஒன் ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு ரெட் கலர் மாதிரி பார்க்குறீங்கள, அது ரெட் கலர், அது பக்கத்தில் ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல அமெரிக்கானுடைய ஃபுல் அது செட்டப் ஃபுல்லாக இருக்குது, இராணுவ செட்டப் ஃபுல்லாக அந்த இடத்துல தான் வைத்திருக்காங்க. அந்த தீவில் ஆல்மோஸ்ட் ரெடியாக தான் இருக்குது. ஒரு சில இது பறந்துருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மூன்றாவது முறை ஒரே சமயத்தில் நாலு போர் விமானங்கள் வெனிசுலாவை ஃபுல்லாக சூழ்ந்து அந்த பக்கம் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கு. வெனிசுலாவும் என்ன பண்ணுறாங்க, தனது எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கு ஆன்டி ஏர்கிராஃப்ட்லாம், ஆன்டி ஏர்கிராஃப்ட்னா வான் தடுப்பு சாதனங்கள் ரஷ்யா கிட்டேருந்து ஒன்று ரெண்டு வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய போர் விமானங்களும் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. வெனிசுலா மறுபடியும் மறுபடியும் ஒரு வார்த்தை வந்து கேட்டே தாங்கிறாங்க அமெரிக்கா கிட்ட, உங்களுக்கு என்ன விதமான உதவிகள் வேணும், இல்லை எங்கள் எண்ணெய் வளம் தான் வேணும்னா எடுத்துக்கோங்க, அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம், எல்லாத்துக்கும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம்னு சொல்லியும் நீங்கள் தாக்கல் நடத்த வரீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்கன்றது வெளிப்படையாக தெரியுது. இதே காரணங்களை வைத்து எல்லா நாடுகளும் இதே மாதிரி முடிவு எடுத்தாங்கன்னா என்ன மாதிரியான சூழ்நிலையாக இருக்குன்றது என்னுடைய கேள்வியாக இருக்குது. இதை ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி தெஹ்ரீக்கே தாலிபான்கள் அதே தான், அவங்க எல்லை பகுதி இமேஜினரி லைன்ன்றாங்க, கற்பனை லைனுன்றாங்க. மறுபடியும் ஆசிப் முனீர் அவர்கள் சும்மா இல்லாமல் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட, ஆப்கானிஸ்தான் வந்து சும்மா அப்படி இப்படின்னு ஏதாவது மிரட்டினாங்கன்னா முடிச்சுடுவோம் கதையை ஆ அப்படின்னு அவங்க பாட்டுக்கு ஒன்று சொல்ல, அதுக்கு தெஹ்ரீக்கே தாலிபான்களுடைய கமாண்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தைரியமான ஆளாக இருந்தால் நீ ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை நடத்திப்பாரு, வாங்கின அடி பத்தலையா வெளுத்து விட்டுரும் வெளுத்துன்ற மாதிரி அவங்க தரப்பு. நீ சரியான ஆளாக இருந்தால் நீ கை வச்சுப்பார், எங்களுடைய குறியே ஆசிப் முனீர் தான் சொல்லிட்டு கடுமையான விமர்சனம் மேற்கொள்கிறாங்க. நேற்று கூட ஒரு வீடியோ ப இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா இது பெஷாவரில் எடுக்கப்பட்டது. பெஷாவரில் தெஹ்ரீக்கே தாலிபான்கள் இருக்காங்கல்ல, அவங்க முழுமையாக அந்த ஏரியா ஃபுல்லாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க. உங்கள் நாட்டுக்குள்ளேயே துப்பாக்கியை வச்சு முழுமையாக எல்லா வெஹிக்கிளையும் வெ செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. அதையெல்லாம் போயிட்டு உங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. தொடர்ந்து தாலிபான்கள் வந்து தனது படைகளையும் தனது ஏற்றுமதி இறக்குமதியும் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. கிர்கிஸ்தானில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் கல்ச்சரல் உடைய டெவலப்மெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியா கிட்ட போயிட்டு ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை சவுதி அரேபியா எடுப்பதற்கான அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணுறாங்க. சவுதி அரேபியா சைன் பண்ணது தான் அவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். ஏன்னா சவுதி அரேபியா வந்து நார்மலாக அங்கே பாகிஸ்தான்கிட்ட சைன் பண்ணியிருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் சவுதியும் கொஞ்சம் குட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் திடீர்னு ஆப்கானிஸ்தானுடைய ட்ரேட் மினிஸ்டர் அங்கே போயிட்டு வந்து கையெழுத்து போட்டிருப்பது வந்து பெரிய விஷயமாக பார்க்குறாங்க. இந்த பக்கம் அணுகுண்டு பாய்ஸ் என்ன நினைக்கிறாங்க தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். சரி, இது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து மெத்வதேவ் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, அமெரிக்காவுடைய வேடம் வந்து கலைந்து விட்டது, அமைதியை நிலைநாட்டுறதா சொல்கிற ட்ரம்ப்போடைய வேடம் வந்து இப்போ எங்கள் மீது போடப்படுகிற தடை எல்லாமே ஒரு போருக்கு நிகரான ஒரு தடையாக நாங்கள் பார்க்குறோம், எங்களை எதிரி நாடாக நாங்கள் வந்து பிரகடனப்படுத்த போகிறோம் அப்படின்றாங்க. இன்னொரு வார்த்தையை இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி காலைல சொன்னார், இந்தியா என்கிட்ட வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க, டிசம்பருக்கு அப்புறம் வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறேன்றாங்க. ஏன்னா நாற்பது பர்சன்ட் வால்யூம் அவங்கள நம்பி இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இந்த வால்யூம் பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு, கருப்பு கலர் வந்து நம்ம ரஷ்யாவை நம்பி இருக்கிறோம். அதர் சப்ளை வந்து அது ப்ளூ கலர் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே இருக்குது. அக்டோபர் எண்டு வரைக்குமே நம்மளுடைய கேஸ் அண்ட் ஆயில் இறக்குமதியை நான் சொல்கிறேன். நான் கீழே இருக்கக்கூடிய கருப்பு கலர் ரஷ்யா, மீதி இருக்கிறது மற்ற நாடுகள் தான் இருக்குது. அதனால் வால்யூம் அதிகமாக இருக்கிறனால அவங்க டிசம்பருக்குள்ளே டைம் கேட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. நம்ம டைம் கேட்குறோம், நம்ம யாருக்கிட்ட வாங்குகிறோம் யாருக்கிட்ட வாங்கக்கூடாதுன்றதுல நீங்கள் வலுக்கட்டாயமாக ஓடி வந்து முடிவு பண்ணுவது என்பது தான் இங்கே எல்லா நாடுகளையும் தனது அதிகார தோரணைகளை மிகப்பெரிய ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. சரி, நிறுவனங்களும் வந்து அவ்வளோ சீக்கிரம் தைரியமான முடிவுகள் எடுக்க முடியாது. அரசாங்க கொள்கை வேறு, இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களோட முடிவுகள் வேறு. இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு நிறுவனங்களும் சீனாவில் இருக்கக்கூடிய நான்கு நிறுவனங்களும் என்ன பிரச்சனை வரும்னா, இவங்க எல்லாமே இந்தியாவில் மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தடை போட்டாலும் நாங்கள் ஒன்றும் கேர் பண்ணிக்க மாட்டோம்னு போயிடுவாங்க. ஆனால் இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பறந்து விரிந்து எல்லா உலகிலும் இருக்குது. அப்படின்போது சரியாக லாக் ஆகிடுவாங்க. அதனால் இவங்க எல்லாமே இன்றைக்கி நான் வாங்கலைன்றாங்க. நாளைக்கு டிசம்பருக்கு மேலே என்ன மாதிரியான சூழ்நிலை வரும்னா, புதுசாக ஒரு கம்பெனி கேட்குறான் மேக்கரான்னு உருவாக்கிட்டு அந்த கம்பெனியிலேருந்து இறக்குமதி பண்ண முடியுமா, அதை தடை போட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அதற்குமே ஐரோப்பா நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நூற்றம்பது வெசல்ஸுக்கு மேலே கப்பல்கள் அவங்க ஜென்ரல் க இதிலே வந்து வந்தாலுமே நாங்கள் பிடிச்சி வச்சுக்கிற நிலைமையில் இருக்காங்க. ஏற்கனவே ஃப்ரான்ஸ் வந்து ரஷ்யானுடைய சம்மந்தப்பட்ட ஒரு எண்ணெய் கப்பலை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. ரஷ்யா அதுக்கே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. இரண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது ரஷ்யா இதுக்கப்புறம் எண்ணெய் வளத்தையோ மற்றதையோ அனுப்பணுன்னா, ஒன்று தரை வழியாக அங்கே சீனாவுக்கு அனுப்பணும், சீனா மூலிமா இந்தியா கொண்டு வரணும். அப்படி இல்லையா அங்கே அவங்க ஈரான் வழியாக நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரதான் அடுத்த ஆப்ஷனாக இருக்கும். இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா வெஸ்டர்ன் நாடுகள் ஃபுல்லாக வந்து டைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். அதாவது க்ரூட் ஆயிலோட விலையேற்றம் எந்த அளவுக்கு இருக்குன்ற மாதிரி தான். ஆனால் க்ரூட் ஆயிலோட விலையேற்றத்தை குறைப்பதற்காக அமெரிக்கா வந்து ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கை வச்சிட்டாங்க, ஆல்மோஸ்ட் ட்ரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ட்ரில்லெல்லாம் வந்தது அப்படின்னா அவங்க ப்ரொடக்ஷன் அதிகமாக கொடுத்து இந்த விலையை குறைப்பதற்கான பெரிய முயற்சிகளை கையில் எடுப்பாங்க. அது இல்லாமல் இப்போ வெனிசுலா மீது தொடுக்கிறாங்கல்ல, வெனிசுலா வந்து அங்கே அங்கே ஒரு திருடுனாங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அவர் நீங்கள் என்னங்க திருடுறது, நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம் வாங்கன்னு அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் இவங்க வந்து நான் தாக்கல் நடத்தியே தீர்வுன்ற மாதிரி ஒரு வெறிப்பிடித்த வேங்கையாக்குறாரு. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சுற்று வட்டார நிகழ்வுகள். அதை தாண்டி எர்டோகன் அவர்களும் வந்து கத்தார் அவர்களும் கத்தாரும் வந்து இரண்டு தரப்புலையும் டிஃபென்ஸ் அண்ட் ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. கத்தார் இப்போ தான் முழுமையாக எங்கள் நாட்டுக்குள்ளே யார் எந்த நாடு தாக்கல் நடத்தினாலும் அமெரிக்கா வந்து பார்த்துக்கணும், ட்ரேட் டிஃபென்ஸஸ் ஃபுல்லாக கையெழுத்து போட்டிருக்கீங்க. அதையும் மீறி மறுபடியும் எங்கள் துருக்கிக்கிட்டேயும் போயிட்டு ஒரு கையெழுத்து போட்டு வந்திருக்கிறாங்க. லிதுவேனியா என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி காலையில் அவங்களுடைய வான் பரப்பில் எஸ்யூ தேர்ட்டி எஸ்எம் போர் விமானம் டூ செவன்ட்டி எயிட் எம் டேங்கர்னு சொல்கிறாங்க. லிதுவேனியாவுடைய வான் பரப்பில் அப்படியே அழுக்க அப்படி பலந்து இவங்க ரேடியோவில் வான் பண்ண வான் பண்ண அவங்க பாட்டு சிரிச்சுட்டு சுற்றிட்டு போயிட்டாங்களாம். ஓ சும்மா நீ வரையாப்பா அப்படின்ட்டு, அதாவது காலிங் ரேட் பகுதியை வந்துட்டு அப்படி அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா. இப்போ லிதுவேனியா என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு தெரியாது, எங்கள் வான்பரப்பை உள்ளே நுழைஞ்சிட்டாங்க, அத்தி மீறி நுழைஞ்சிருக்கிறாங்க, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ லிதுவேனியா பிஸ்கெட் கொடுத்து சமாளிக்கிறதா இல்லை பால் கொடுத்து சமாளிக்கிறதான்னு தெரியல. நேட்டோ நாடுகளுக்கு லிதுவேனியா கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய தகவல். இந்த வீடியோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று வந்து ஈக்வேடா. ஈக்வேடானுடைய பிரசிடென்ட்டுடைய உணவில் யாரோ பாய்சன் கலந்துட்டாங்க அப்படின்ட்டு இன்றைக்கி அவர் அவசரமாக மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறாங்க. பாய்சன் கலந்துருக்கிறது என்பது இது இரண்டாவது முறை. ஏற்கனவே அவர் என்ன பண்ணிட்டாரு, மக்களை சந்திப்பதற்காக வெஹிக்கிளில் வராங்க, திடீர்னு ஒரு குரூப் வந்து கல் அடிக்கிறது, துப்பாக்கி சுடுறது, அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடத்தினாங்க. இப்போ அவர் டைரெக்டாகவே பாய்சன் வச்சுட்டாங்கன்றாங்க. என்னதான் நாடா இல்லை என்னதான் பண்ணுறீங்கன்னு புரியல. எதிர்கட்சிகள் வந்து பிரச்சாரத்துக்கு வந்தால் எதிர்கட்சி தலைவரே போட்டு தள்ளுறீங்க. இதெல்லாம் எதுக்கு நீங்கள் நாட்டை ரன் பண்ணுறீங்கன்ற இன்னொரு கேள்வியும் அந்த இடத்துல வந்திருக்கிறது. இது ஈக்குவேடார் ஈக்குவேடாரில் இருக்கக்கூடிய நிலைமை. ஃபைனல் கிளைமேக்ஸ் தான் பயங்கரமாக டெரரான கிளைமேக்ஸு. நம்மளே கொஞ்சம் அப்படியே ஒரு சினிமா படம் ரேஞ்சுக்கு தான் பில்டப் கொடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, ஒரு பார்த்தோன்னே உங்களுக்கு ஏழாம் அறிவு படத்தில் ஞாபகம் வரணும். டோங்களே டோங்களே வராருல, இந்த டோங்லி மாதிரி தான் இவர். இவர் யாருன்னா சீனாவை சேர்ந்தவர். இவர் பேர் வந்து ஜிங் டாங் ஜாங். ஜிங் டாங் ஜாங் அவர் வந்து அக்கா பிரதர் வேங் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இவர் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரக் காட்டலாம். அதாவது சீனாவிலிருந்து ஃபேண்டலி போன்ற அந்த போதை மருந்துகளை கொண்டு வந்து உலகம் முழுவதும் பரப்பக்கூடிய மிக முக்கிய நபர். குறிப்பாக அமெரிக்காவில் பரவல ரொம்ப பெரிய கில்லாடியாம். இவனை வந்து கியூபாவுக்குள்ளார ஒரு பொடி வச்சு பிடிச்சிட்டாங்க. கியூபாவில் சும்மா மக்களோட மக்களாக இருக்கும்போது அழகாக தூக்கிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெக்சிகோவில் உன்னை கைது பண்ணாங்க. இந்த யார் ஜான் ஜிங்காங், ஆனால் ஜி ஜி டாங் ஜாங். இந்த ஜி டாங் ஜாங் வந்து மெக்சிகோவில் கைது பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன பண்ணிட்டான், டனல் வழியாக அப்படியே உள்ளே வெளியே வந்து, அதாவது ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண வெளியே வந்து நேராக அங்கேருந்து எஸ்கேப் ஆகி கியூபாவுக்கு போனது. ஆக்சுவலாக அமெரிக்கா இப்போ ரீசெண்டாக இஷ்யூ வரும்போது கூட இவன் இந்த சீனாவுடைய ட்ரக் கார்ட்டில் கேட்டது, ஏன்னா இவன் தான் மிக முக்கிய ஆள், எங்கள் நாட்டுக்குள்ளே போதை மருந்து கடத்துறதில்ல, அதனால் கொடுங்க மெக்சிகோன்னு கேட்டதுக்கு மெக்சிகோ போயிட்டு அப்போ தான் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆளை தேடி பார்த்தா ஆளை காணோம், எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அதே பெரிய இஷ்யூ ஆச்சு அப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம். இவன் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கியூபாவில் போயிட்டு கைது பண்ணிட்டாங்க. கியூபாவில் கைது பண்ணோடனே இப்போ அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, கியூபா கிட்ட போயிட்டு ஏப்பா அந்த ஜிங்டாங்கை கொடுக்குறீங்களா இல்லையா, இல்லை டிங்டாங் அடிக்கட்டுமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு கியூபா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து உங்ககிட்ட கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை, நாங்கள் நாடு கடத்துகிறோம், சீனாவுக்கு கடத்த போகிறோம், இல்லை என்ன பண்ணுறது நாங்கள் பொறுத்து இருந்து பார்க்கலாம், ஆனால் எங்களோட ஃபைனல் கண்டிஷன் என்னென்னா நாங்கள் நாடு தான் கடத்துகிறோன்றாங்க. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், அடே அப்பா பயங்கரமான டோங்களுக்கே டப்பு கொடுப்பார் போல் இந்த சீனாவுடைய ட்ரக் காட்டில் அப்படின்னு நினச்சேன் நான். அதாவது மெக்சிகோவுடைய காவல்துறையோ இராணுவமோ ஒன்றுமே பண்ண முடியாத அந்த நபரை பெரிய ஒரு இராணுவமே அமைச்சாலும் இவரை சுற்றி எப்போவுமே ஒரு இருபது கன் பார்ட்டி மாதிரி இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஒரு மனிதனா மனிதனா திருட மாதிரியா. ஆனால் இங்கேருந்து கியூபாவில் போயிட்டு கியூபாவில் தட்டி தூக்கி இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா கேட்டிருக்காங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் இந்த தகவல் நான் கிளைமேக்ஸில் சொல்கிறேன் அப்படின்னா, ஆரம்பத்தில் இதே ஃபேண்டலின், அதாவது போதை மருந்து கடத்தின விவகாரத்தில் வெனிசுலாவிலேருந்து அதிகமாக எங்கள் நாட்டுக்குள்ளே வருதுன்ற விவகாரத்தில் தாக்கல் நடத்துகிறாங்க. பட் அதை சம்மந்தப்படுத்த சீனாவுடைய ஒரு நபர் வந்து மாட்டியிருக்காங்கன்றது இன்னொரு குறிப்பிட்ட தகவலோடு நான் முடிக்க விரும்புகிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.